உலகம் தோன்றிய காலம் முதல் பல மாறுதல்களை சந்தித்திருக்கிறது. குகைகளிலும் மலைகளிலும் வாழ்ந்த ஆதிமனிதன் கீழிறங்கி சமவெளிகளில் தனக்கென குடிசைகளையும் வசிப்பிடங்களையும் உருவாக்கியதிலிருந்து இன்று மீண்டும் அதே மலைகளில் வாழ்வதைப் போல அடுக்குமாடி குடியிருப்புகளில் புலம்பெயர்ந்தது வரை ஏதோ ஒரு மாற்றம், அது சிறியதோ அல்ல பெரியதோ, அவன் அந்த மாற்றத்தை அடைகிறான். மாற்றங்கள் அனைத்தும் இயற்கையால் நிகழ்த்தப்படுகிறது. என்றாலும் அனைத்து மாற்றங்களுக்கும் ஏதோ ஒரு துவக்க புள்ளி இருந்துள்ளது. எப்படி முதன் முதலாக நெருப்பு என்னும் மாபெரும் கண்டுபிடிப்பு உருவாவதற்கு இரண்டு கூழாங்கற்களை உரசியது துவக்க புள்ளியாக இருந்ததோ, அதுபோலத்தான் இந்த உலகத்தின் மாபெரும் மாற்றங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு சிறிய துவக்கம் இருக்கும். ராமகாதை என்னும் மாபெரும் இதிகாசம் உருவாவதற்கு எப்படி கூனி என்னும் பெண் துவக்கமாக இருந்தாலோ, அதுபோல சில நேரங்களில் சில குழப்பங்களும் விரும்பத்தகாத நிகழ்வுகளும் சிறிய துவக்கத்திலேதான் உருவாகிறது. அறிவியல் வாயிலாக காணும் பொழுதும் இப்பொழுது மிக பிரபலமாக காணப்படும் ஒரு கோட்பாடு பிளாக் ஹோல் மற்றும் பிக் பேங், அதாவது பெருவெடிப்பு கொள்கை. இது கூறுவது என்னவென்றால், பல அறிவியல் விஞ்ஞானிகள் இந்த பேரண்டம் முழுவதும் ஒரு சிறிய அணுவெடிப்பில் உருவானதாக இருக்கலாம், மீண்டும் இது அதே போல ஒரு அணுவாகவும் சுருங்கிவிடலாம் என்று நம்புகின்றனர். அந்த அணுவிலிருந்து உருவான சிறிய துவக்கம் இன்று எண்ணவியலாத பிரபஞ்சமாக உருவாகி நம் கண்முன்னே நிற்கிறது. ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கட்கு அந்த அணுவே பரமாத்மா எனப்படும் இறைவனாகவும் இருக்கிறான். இதையே கண்ணன் கீதையில் நான் அணுவிலும் சிறியவன், பிரபஞ்சத்தை விட மிகப் பெரியவன் என்று கூறி இந்த அறிவியல் கோட்பாடுகளை என்றோ சொல்லாமல் நமக்குச் சொல்லியிருக்கிறான். ஒரு அணுவால் இப்பிரபஞ்சத்தை தாங்க இயலுமா என்னும் சந்தேகம் நமக்கு வரலாம். நம் ஔவை பாட்டி அன்றே இதற்கும் விளக்கம் கொடுத்திருக்கிறாள். அணுவை பிளந்து ஏழு கடலை புகுத்தி என்று அவளும் இந்த அறிவியல் கோட்பாடுகளுக்கெல்லாம் சிறிய துவக்கமாக இருந்திருக்கிறாள். இன்று நாம் காணும் ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் என்றோ ஒரு நாள் சிறிய துவக்கமாக துவங்கியதுதான். நம் பாரத நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் மறைந்த doctor A P J Abdul Kalam அவர்கள் பெரும்பாலும் துவக்கப்பள்ளி குழந்தைகள் மேல் பெரும் ஈர்ப்புடன் இருந்தார். ஒரு மாபெரும் சிறந்த சமுதாயம் உருவாவதற்கு துவக்கப்பள்ளி பெரும் பங்கு வகிக்கும், அதுவே ஒரு துவக்க புள்ளி என்று அவர் திடமாக நம்பினார். அதுவே மெய்யாகவும் இருக்கிறது. கிட்டத்தட்ட நம் பாரத தேசம் சுதந்திர காற்றை சுவாசித்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகிறது. ஆனாலும் அதற்கு நூறு ஆண்டுகள் முன்பே அந்த சுதந்திர வேட்கை மக்கள் மனதில் தோன்றிவிட்டது. தமிழகத்தில் மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலு நாச்சியார் போன்றோர் அந்த சிறிய துவக்கத்தை உருவாக்கி இன்று அதன் மாபெரும் பலனாய் நாம் அனைவரும் பாரத தேசமாய் வாழ்கிறோம்.
மனிதன் இயற்கையில் துவங்கி இயற்கையிலேயே கலப்பவன். இயற்கையிலும் ஒரு பட்டுப்புழுவின் சிறிய துவக்கமே பின்னாட்களில் அது வண்ணமயமான பட்டாம்பூச்சியாய் வலம் வர வைக்கிறது. சிறிய மழைத்துளிகள் ஒன்றாகி பெரும் கடலாய் பிறப்பெடுக்கிறது. நாமும் நமது வாழ்வில் நற்காரியங்களுக்கு சிறிய துவக்கம் கொடுப்போம். இன்று நமக்கு சிறிய துவக்கமாக, சிறிய துவக்க புள்ளியாக தெரிவது நாளை மாபெரும் மாற்றமாக உருவெடுக்கலாம். உங்களுடன் இதை பகிர்ந்து கொள்வதையே சிறிய துவக்கமாக நான் கருதுகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.